ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்துல அ, ஒரு வழக்கு சம்பந்தமாக ஒரு கடுமையான விமர்சனத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய மூன்று நீதியரசர்கள் அமலாக்கத்துறையின் மீது வச்சிருந்தாங்க. அ, குறிப்பா கடுமையான விமர்சனங்கள். அ, மூன்று நீதிபதிகள் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, கோட்டீஸ்வர் சிங், சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் ஆகியோர் இந்த மூன்று நீதியரசர்கள் கடுமையான விமர்சனத்தை அமலாக்கத்துறையின் மீது வைத்திருக்கிறார்கள்.
ம்.
ஏற்கனவே அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் அ, அலுவலகத்தில் நடந்த அந்த விவகாரம் சம்பந்தமாக கடுமையான ஒரு குட்டை வைத்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. அதைத் தொடர்ந்து இந்த ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். என்ன வழக்கு, என்ன அவங்க வந்து அப்படி கடுமையான ஒரு தாக்குதல் செய்யக்கூடிய அளவிற்கு இடி என்ன பஞ்சமா பாதகம் செஞ்சிருச்சு?
இல்ல, ஆக்சுவலி இடி வந்து இப்ப இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கிறதுனா மெயின்டெனபிலிட்டி ஆஃப் ரிவ்யூ பெட்டிஷன்ஸ். அதாவது ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த விஜய் மதன்லால் கேஸ்ல ஏகப்பட்ட சலுகைகள் வழங்கினாங்க இடிக்கு. இடி வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு எல்லாம் மதிக்க தேவையில்ல, ப்ரெடிகேட் அஃபென்ஸை ப்ரூவ் பண்ணவே தேவையில்ல. ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னா இன்னைக்கு நீங்க வந்து ஒரு கடை போட்டிருக்கீங்க, அந்த கடையில் முறைகேடு நடக்கிறது அப்படிங்கிற குற்றத்தை வைத்துக்கொண்டு அந்த முறைகேடு மணி லாண்டரிங்கால் நடந்ததுன்னு போகணும். அப்ப முன் நிபந்தனையாக ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தான் அதற்கு பின்னாடி இருக்கும் அந்த பணச்சலவை செய்யறதை நீங்க வந்து நிரூபிக்க முடியும். ஆனா அந்த மாதிரி தேவையெல்லாம் கிடையாது. வெறும் குற்றத்தை வைத்துக்கொண்டு நிரூபிக்கப்படாமலே உள்ள சென்று மணி லாண்டரிங் கேஸ் போடலாம். பேர்டன் ஆஃப் ப்ரூஃப், அதாவது வழக்கமாக இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி தான். ஆனா பிஎம்எல்ஏ ஊப்பா சட்டம்லாம் பாத்தீங்கன்னா கில்ட்டி அன்டில் ப்ரூவன் இன்னசென்ட்ங்கிற மாதிரி பேர்டன் ஆஃப் ப்ரூஃபை குற்றம் சுமத்தப்பட்டவர் மேலே போட்டுறது. இவங்க நிரூபிக்க தேவையில்ல, நீதிமன்ற காவல் தூக்கி அவர் அஞ்சு வருஷம் உள்ள போட்டுக்கலாம். அது மாதிரி எல்லா சலுகையும் நீதி நீதிமன்றம் கொடுத்தது. இப்போது நீதிமன்றம் கடுப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா, கவர்னர் விஷயத்திலயும் நம்ம பேசும்போது இதை பேசியிருப்போம், நீங்க அந்த பழைய வீடியோல அப்படிதான் இருக்கும். என்ன அப்படின்னா, கவர்னர் விஷயத்துல நீதிமன்றம் காண்டானது, நீ இந்திய அரசியலமைப்பை வந்து அவமதிக்கிறன்றலாம் எனக்கு கவலை கிடையாது தம்பி, நீ என்னையே அவமதிக்கிற. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூப்பிட்டு நீ இது எதை பண்றா அப்படின்னு சொன்னா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அதை அவமதிச்சுட்டு தெரியுவியா அப்படின்றதான் காண்டானாங்க. அதே போலதான் இப்ப ஏன்டா மதன் விஜய் மதன்லால் வழக்குல உனக்கு அவ்வளவு சலுகை கொடுத்தேன், நீ வந்து பெரிய பெரிய கிரிமினல்களை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு தடை இருக்கு, அந்த தடையெல்லாம் நீக்குங்கன்னு கேட்டீங்க, எல்லாத்தையும் நீக்கிவிட்டேன். அதையும் வச்சுக்கிட்டு சண்டி பைய மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிய, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதான் you can't act like குரூக்ஸ்ன்றாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க நீங்க வந்து ரவுடி மாதிரி, நீங்க வந்து பொறுக்கி மாதிரி நடந்துக்காதன்றாங்க நீதிபதி.
ஓ!
அப்படியே சொல்றேன் இந்த வார்த்தையில, you can't act like crooks. அதாவது ஐந்தாயிரம் வழக்குகள்ல பத்து சதவீதத்துக்கு கம்மியா தான் நீங்க வந்து கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தீங்க. பத்து சதவீதம் ரொம்ப ஜாஸ்தி. ஆக்சுவலி பார்த்தா ஒரு சதவீதம் தான்.
ம், ம்.
அந்த பத்து சதவீதம்ங்கிறது வந்து வழக்கு இல்ல, அது வந்து ரன்னிங் கமெண்ட்.
ஒரு ரன்னிங் கமெண்ட்டா மே பி சொல்லியிருக்கலாம்.
இன்னொன்னு, நீதிமன்றத்துக்கு வந்த வழக்குகள்ல பத்து சதவீதமா கூட இருக்கலாம். நீங்க நீதிமன்றத்துக்கே கூட்டு போகாம எவ்வளவு ரைடு நடத்துறீங்க, ஆயிரக்கணக்கான ரைடு நடத்திருக்கீங்க சார்.
ம். ம், ம், ம்.
இடி நானூறு வழக்குகள் எப்ப டிமானிட்டைசேஷன். அப்ப டிமானிட்டைசேஷன்ன்றது எதுக்கு போட்டதா சொல்லிக்கிட்டீங்க? கருப்பு பணத்தை பிடிக்கிறதா போட்டதா சொல் ஆஹ் ஆஹ் இதெல்லாம் எதுவுமே ஒளியிலங்கிறத நம்ம வந்து கண்ட்ரிஸா டெரரிசமும் ஒளியில கருப்பு பணமும் ஒளியில நம்ம பாக்குறோம்.
கருப்பு பணம் ஒழித்தல், டெரரிசம் ஒழித்தல், இன்னும் பல விஷயங்கள் சொன்னாங்க.
ஆனா அந்த நடவடிக்கையின் போதே ஐடி இன்கம் டாக்ஸ் இடிக்கு நானூறு கேஸை ஃபார்வர்ட் பண்ணுது. இதெல்லாம் போய் விசாரிங்க. ஒரு இடத்துல கூட ரைடு போல ஆச்சா. அதாவது ஒவ்வொருத்தனும் அது பெரிய கேஸ், அதெல்லாம் ஒவ்வொன்று பிடிச்சி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி தேடுற கேஸ், அங்கெல்லாம் இடி போல. அதை விட்டுட்டு அதே சமயத்துல யாரை பிடிச்சி கொரோனா காலத்துல விசாரிச்சிருக்குன்னா, ஹத்ராஸ் வழக்கை விசாரிக்க போன சித்திக் கப்பான்ற ஜேர்னலிஸ்டை பிடிச்சி ரெண்டு வருஷம் விசாரிச்சிருக்கு சார். ரெண்டு வருஷம் அவரு மணி லாண்டரிங் பண்ணாருன்னு விசாரிச்சிருக்கு. எவ்வளவு தொகை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நெஞ்சில கை வச்சிருவீங்க. அதாவது கோடிகள் இல்லைன்னா பரவாயில்ல, லட்சத்துல இல்லைன்னா பரவாயில்ல, அஞ்சாயிரம் ரூபாய் அமைச்சிருக்காரு சார் அவர் கேமராமேனுக்கு. அந்த அஞ்சாயிரம் ரூபாய் அவர் சைனாட்ட இருந்து வாங்கினாரா, பாகிஸ்தான் இருந்து வாங்கினாரா, எங்க இருந்து மணி லாண்டரிங் பண்ணாருன்னு ரெண்டு வருஷம் விசாரிச்சிருக்காங்க.
ம்.
அதுலதான் கடுப்பாய் நேத்து நீதிபதி என்ன கேட்கிறாரு, நீ நீதிமன்ற காவல்ல ஆறு வருஷம் வச்சுட்டு விசாரிப்ப, அதுக்கப்புறம் அவர் குற்றமற்றவன் வெளியிடுவ, அதுக்கெல்லாம் யார் காம்பன்சேட் பண்றதுன்னு கேட்கிறாரு. அப்ப இந்த அளவுக்கு இடி அப்படிங்கிறது மிக மிக மோசமா இருக்கிறது. நீங்க வந்து அதானி வாட்ச்னு ஒரு வெப்சைட் இருக்கு, அதானி வாட்ச் டாட் இன் போய் பாருங்க. எத்தனை கம்பெனிகளுக்கு அந்த கம்பெனியை விற்க போகும்போது அதானியும் இன்னும் சில கம்பெனிகளும் போட்டியில இருந்திருக்காங்க இந்த கம்பெனியை வாங்குறதுக்கு. எல்லா இடத்துக்கும் இடி ரைடு போயிருக்கு. போட்டியாளர்கள் எல்லாம் பின்னுக்கு வாங்கி அதானியும் ஒற்றை பர்ச்சேசரா போய் வாங்குறாரு. குறிப்பாக சொல்லணும்னா சங்கி சிமெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி பாருங்க, சிமெண்ட் கம்பெனிக்கு நான் பேர் வைக்கல, பேரே சங்கி சிமெண்ட் தான். அதை அதானி வாங்குறதாகட்டும், விசாகப்பட்டினம் போர்ட் அதானி வாங்குறதா இருக்கட்டும், மும்பை ஏர்போர்ட்டை வாங்குறதா இருக்கட்டும், என்டிடிவி என்டிடிவி பிரணாய் ராயை இடி விசாரிக்குது.
<laughs> ம்.
அவரை வந்து ஏர்போர்ட்ல வந்து கைது பண்றாங்க.
ம்.
நியூஸ் கிளிக் நிறுவனம் நியூஸ் கிளிக் நிறுவனம் தொடர்ந்து அதானியின் மீது வழக்காடுவதை பற்றி செய்திகளை வெளியே கொண்டு வருது. அவங்க இந்த கோல் மைன், அந்த மைன், இந்த மைன்னு எப்படி உரிமையை மீறுறாங்க, மக்கள் உரிமையை மீறுறாங்கன்னு ஆர்டிகல்ஸ் வெளியிட்டோன்னே இடி ரைடு வருது. இடி ரைடுல சிக்கலன்னு ஊப்பா வழக்க போடுறாங்க. அப்ப இடியை தங்களோட சொந்த ஏவல் நாயாக ரொம்ப ரொம்ப கொச்சையா சார். ராஜஸ்தான்ல சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதுல நம்ம ஊர் நாஞ்சில் சம்பத் மாதிரி ஒரு ஸ்டார் கம்பெனி இருக்காரு. அவரு மேல இடி வழக்க போட்டு முடக்கிவிட்டாங்க சார். வேற எந்த காரணமும் கிடையாது.
ஓ!
அவரு ஒரு ஸ்டார் கேம்பெயினர். அவர் அங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக போறாரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவர் ஸ்டார் கேம்பெயினர்ன்ற ஒரே காரணத்துக்காக அந்த வழக்கு சுப்ப ஆமா, சுப்ரீம் கோர்ட்ல சொல்றாங்க, பிரச்சாரம் செய்வது எப்படி தேர்தலில் வாக்களிப்பது ஒரு அடிப்படை உரிமையோ, தேர்தலில் பங்கேற்பது அடிப்படை உரிமையோ, அதே போல தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்வதும் அவர் அடிப்படை உரிமை.
பேசுனா ஒரு பத்து பேர் கூடுவான்.
அந்த அடிப்படை உரிமையை நீங்கள் மீறுகிறீர்கள்னு இடியை திட்டி அவர் வெளியே விட்டாங்க. அந்த அளவுக்கு தன்னோட பர்சனல் அஜெண்டாவுக்கு இடியை மாத்தினது மட்டும் இல்லாம, நீங்க ஆத்தூர்ல ரெண்டு ஆஹ் ஏழை தலித் விவசாயிகளை கூப்பிட்டு விசாரிச்சாங்க, நம்மளுக்கு தெரியும், சேலம் ஆத்தூர்ல.
ம். ஆமா, ஆமா.
மதுரையில வந்து அங்கித் திவாரிங்கிற இடி அதிகாரி வந்து ஒரு மருத்துவர்கிட்ட போய், நீ எனக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பணம் தரலன்னா, ஆமா நான் வந்து மோடியின் ஆணையில வந்திருக்கேன், நீ ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பணம் தரலன்னா மோடி கிட்ட சொல்லி உன்னை தூக்கிடுவேங்கிற.
அவர் லஞ்சம் வாங்குனாரு.
அப்ப நேரா இந்த கடையில போய் சினிமால வந்து இந்த எண்பதுகள் தொண்ணூறுகள் படத்துல கடையில போய் மாமூல் வசூல் பண்ணுவாங்க.
ஆமாமா.
அது போன்ற ஒரு நிறுவனமாக நீடிய ஈடியை மாத்தி வச்சிருந்தா அப்புறம் நீதிமன்றம் இதை பார்த்துட்டு சும்மா இருந்தா நீதிமன்றத்துக்கு தானே அசிங்கம்.
ஓகே.
அந்த ஒரு கடுப்புலதான் நேற்று பிடிச்சு வாங்குவாங்க.
கௌரவ பிரச்சனைன்றீங்க.
கௌரவ பிரச்சனை. நீ வந்து சிபிஐ என்ன இருக்கான், அவன் கூட தான் முறைகேடு பண்றான், அவனை எனக்கு அசிங்கப்படுத்துற மாதிரியா முறைகேடு பண்றான், தப்பு பண்ணுங்கடா ஆனா முறையா பண்ணுங்க அப்படின்றாரு, அவ்வளவுதான்.
ஓஹோ! ம். <chuckles> சோ, அப்ப இந்த கண்டிப்ப வச்சு இப்ப எ அமலாக்கத்துறைக்கு ஒரு முறையான ஒரு ரெகுலேஷன்ஸ வச்சு நீங்க வந்து அதிகார துஷ்பிரயோகமோ, உங்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருப்பது போல ஒரு மமதையோ, அதுக்கெல்லாம் வந்து இது ஒரு பதிலடியாலாம் இருக்காதா சார்? இது ஜஸ்ட் அ ஒரு ஜஸ்ட் லைக் தட்ன்னு எடுத்துக்க முடியுமா? இந்த பேச்சுக்களை எல்லாம்?
இல்ல இதை வந்து என்ன அப்படின்னா இனிமேல் இடி இன்னும் முறைப்படுத்தப்பட்டபடி இதையே செய்யும்ன்றதான் பாக்குற மொழிய இதுல. ஏன்னா இந்த விஜய் மதன்லால் கேஸ்ல அவ்வளவு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கீங்களா, அவங்க வந்து கன்ஃபெஷன் கொடுத்தா அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துக்கலாம், பெயில வந்து அவ்வளவு கஷ்டமாக்கியிருக்கீங்க, இடி போடுற இடி விசாரிக்கிற வழக்கெல்லாம் பெயில அவ்வளவு கஷ்டமாக்கிருக்கீங்க. இப்ப இதற்கு தீர்வு தராம நீதிமன்றம் ஒரு நாலு கடுமையான சொற்களை சொல்லிட்டா எப்படி இடி மாறிடும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுது? மாறாது இல்லையா? இப்ப வந்து ரிவ்யூ பெட்டிஷன் ஆக்சுவலி இந்த மெயின்டெனபிலிட்டி கேஸ் என்னன்னா, நீதிமன்றத்துல வழக்காகி நிரூபிக்கப்பட்டதுக்கு அப்புறம் எல்லாமே ரிவ்யூ போடலாம், எந்த வழக்கா இருந்தாலும் நீங்க ரிவ்யூ போடலாம், கரெக்டா?
ம், ம்.
அந்த ரிவ்யூக்கான முகாந்திரம் இருக்குதா இல்லையாங்கிறதா இவங்க விசாரிக்கிறாங்க. மெயின்டெனபிலிட்டி ஆஃப் ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் தான் இந்த கேஸே. அதுல சாதகமான தீர்ப்பை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க திட்டுங்க, திட்டாம போங்க, அதெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆல்தோ இடி திட்டுவாங்கன்னா நம்மளுக்கு குளுமையா இருக்குது, ஜாலியா இருக்குது, அதெல்லாம் ஓகே. ஆனா இடி ஒன்றும் முதல் முறை திட்டுவாங்க இல்லையா?
<laughs>
அவர் பேர் என்ன, ப்ரொடியூசர் ஆகாஷ், அவர் வழக்குலயும் திட்டு வாங்கியிருக்குது, டாஸ்மாக் வழக்குல திட்டு வாங்கியிருக்குது, அதற்கு முன்னாடி செந்தில் பாலாஜி வழக்குல திட்டு வாங்கியிருக்குது, எல்லா வழக்குலையும் திட்டு வாங்குது.
ம். ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
திட்டு வாங்காம அடுத்த ரைடு விடுறாங்க. நேத்து மூணு ஸ்டேட்ல வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், இந்த மூணு ஒரு ஜார்க்கண்ட், மூணு ஸ்டேட் சேர்த்து பன்னெண்டு இடத்துல எதுவுமே சொல்லாம ரைடு விட்டுருக்காங்க.
ஓ!
நேத்து திட்டு வாங்கிட்டு இருக்கும் போதே தான் அது நடந்திருக்குது. அப்ப உங்க திட்டெல்லாம் ஒன்னும்
சார் இப்போ இது இது முதல்ல இது இது இந்த இந்த விவகாரத்த முன் வச்சாலே என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் காலத்துல இருந்து இருக்குப்பா. அவங்க தான் P M L A ஆக்ட்ட கொண்டு வந்தாங்க. அப்ப அவங்கள போய் கேளுங்க அப்படின்ற மாரி சொல்றாங்க.
ம்
யார் கொண்டு வந்தாலும் துஷ்பிரயோகம், துஷ்பிரயோகம் தான்.
ம்
அது வந்து மாற்று கருத்து இல்லை என்பதுதான் நடுநிலையாளர்களுடைய சிந்தனையா இருக்கும்.
ம் ம்
இப்போ இந்த prevention of money laundering act வந்து உளவு வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக, ஒரு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான அ ஒரு ஆக்ட்டாக இருக்கிறது என்பதுதான் எல்லாருடைய விமர்சனமாகவும், ஜனநாயகவாதிகளுடைய விமர்சனமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு ரெகுலேஷன் பண்ணி அ உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சில வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பெல்லாம் குடுத்திருக்கிறாங்க. இப்ப ஆளுநர் குடியரசுக்கு காலக்கெடு விதிச்சது மாதிரி, அந்த மாதிரியான தீர்ப்பு எல்லாம் வந்துச்சு.
ம் ம் ம்
அது மாதிரி ஏதேனும் வந்து இதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கா? அது இது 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 எப்படி லீகலா எப்படி ஃபைட் பண்றது? இந்த மாரி பிரிவென்ஷன் ஆஃப் மனி லாண்டரிங் ஆக்ட்க்கு வந்து இந்த மாரி ஒரு முறைப்படி ரெகுலேஷன் ஆக்குறது.
ஆஹ் முதல்ல இந்த காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றதுல ஆஹ் ஒரு தவறு, ஒரு சரியான அணுகுமுறை ரெண்டுமே கலந்துருக்கு. காங்கிரஸ் கொண்டு வந்தது, பாஜக கொண்டு வந்தது இங்க மேட்டர் கிடையாது. ஏன்னா இது இந்தியா வந்து தன்னிச்சையாக கொண்டு வந்தது கிடையாது. இந்தியா வந்து ஒரு இன்டர்நேஷனல் கன்வென்ஷன்ல சைன் பண்ணிருக்கு. தீவிரவாத தாக்குதல் ஆஹ் எதிராக நாங்கள் போர் புரிகிறோம்னு அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு அந்த செப்டம்பர் லெவனுக்கு அப்புறம் போனதுக்கு அப்புறம் அவர்கள் நெட்வொர்க்கை பஸ் பண்றதுக்காக எல்லாருமே மணி லாண்டரிங்கை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு உலக நாடுகள் முடிவெடுத்ததின் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக தான் பிஎம்எல்ஏ உருவாக்கப்பட்டுச்சு, மணி லாண்டரிங்கை பிடிக்கணும்னு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுல முக்கிய குற்ற குற்றம் பண்ணது யாருன்னா சிதம்பரம் அவர்கள். பிஎம்எல்ஏ கொண்டு வந்தது பிரச்சனை இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்கெடியூல்டு அஃபென்சஸ் இருக்குது. இந்த இந்த அஃபென்சஸ் எல்லாம் ப்ரெடிகேட் அஃபென்ஸா கன்சிடர் பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கடை வச்சுட்டு நீங்க முறைகேடு பண்றதை ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸா எடுத்துக்கலாம்.
ம்.
அதுல வனத்துறை கிணத்துறைன்னு எல்லா குற்றத்தையும் கொண்டு போய் ஸ்கெடியூல் அஃபென்ஸ்ல சேர்த்து விட்டாரு.
ஓ!
அதுதான் பெரிய பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு இடி இப்படி துஷ்பிரயோகம் பண்றதுக்கு அதுதான் காரணமான்னு கேட்டா அதுவும் காரணம் கிடையாது. அது ஜனநாயக மறுப்பு, அது உரிமை மீறல் தான். ஆனா இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வந்த திருத்தங்கள்.
ஓஹோ!
அதுலதான் பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் சொல்ற பெயில வந்து எல்லா மோஸ்ட் ஆஃப் the கேஸ்ல ரத்து பண்றதாகட்டும், இல்ல வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸை வந்து நிரூபிக்காமலே வந்து உங்களை வந்து விசாரிக்கலாம்னு சொல்றதாகட்டும், இந்த மாதிரியான எல்லாத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வந்த திரு திருத்தம் தான்.
ஓ! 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 ம்.
அதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விஜய் மதன்லால் கேஸ்ல வந்து கண்டெஸ்ட் பண்ணாங்க. அப்ப பண்ணதெல்லாம் இவங்க தான். ஆனா இதுக்கு ஒரு ப்ரொசீஜரை போட்டு கடிவாளம் போடுவாங்களான்னு கேட்டா ரொம்ப சந்தேகம். ஏன்னா அது இன்கம் டேக்ஸ், சிபிஐ, எல்லா அதிகார நிறுவனங்களுமே பாத்தீங்கன்னா குறிப்பாக சிபிஐ ரொம்ப மோசமான ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு. நீங்க வந்து இங்க ராஜீவ்காந்தி கொலை அவர்களை முன்னிட்டு இன்ன வரைக்கும் சிபிஐ வந்து சிபிஐக்கு ஆதரவான இப்ப டிவி ஷோ கூட விட்டுருக்காங்க, டிவி சீரிஸ். அது விட்டதுக்கு காரணம் என்னன்னா அந்த அப்படியே கொலையை நிரூபிக்கிறதெல்லாம் கிடையாது. சிபிஐ மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் மக்களுக்கு வர வேண்டும். ஏன்னா அது ரொம்ப படு மோசமா இருக்குது.
ம்.
ஏன்னா அதை சாக்கா வச்சுக்கிட்டு எத் ஆமா அந்த அதை சாக்கா வச்சுக்கிட்டு எத்தனை மக்களை டார்ச்சர் பண்ணாங்க சிபிஐ அப்படின்றது உலகம் அறிஞ்சுது.
தி ஹண்ட் சொல்றீங்களா சார்? ம்.
காஷ்மீர்ல வந்து சிபிஐ எவ்வளவு மோசமா நடந்திருக்குன்னு தெரியும். சிபிஐ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அலோக் வர்மா, சிபிஐ தலைவர் அலோக் அலோக் வர்மாக்கும் அடிஷனல் டைரக்டரா இருந்த அதுக்கு அவர் கீழே இருந்த அதிகாரிக்கும் ஓப்பனாக ரெண்டு பேரும் வந்து இந்த ஆஹ் கவுண்டமணியும் செந்திலும் வந்து வடிவேல் தங்கச்சியை பொண்ணு பார்க்கும்போது திட்டிக்குவாங்களே மாறி மாறி, அந்த மாதிரி திட்டிக்கிட்டாங்க ஓப்பனா கரப்ஷன் அலிகேஷன்ஸை வச்சுட்டு.
<laughs> ம்.
அவர் ரிசைன்லாம் பண்ணாரு, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் எல்லாம் நடந்துச்சு.
ஓ!
அப்ப சிபிஐ எவ்வளவு மோசமா நடந்திருக்குன்னு தெரிஞ்சாலும் நீதிமன்றம் இன்ன வரைக்கும் ப்ரொசீஜரலா சிபிஐக்கு சிபிஐக்கு ஒரு கடிவாளம் போட்டதே கிடையாது. அதே போல இடிக்கும் கடிவாளம் போடுவாங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரே ஒரு இது என்ன பண்ண சொல்லலாம் அப்படின்னா, இப்ப டி கே பாசு வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்கு.
ஓ!
அந்த டி கே பாசு வழக்குல வந்து அவங்க கொடுத்த விதிமுறைகள் என்ன அப்படின்னா, இப்ப உங்களை கைது பண்ணா ஏன் கைது பண்ணன்னு சொல்லணும், ஆஹ் உங்களுக்கு வந்து யாருக்கா தெரியப்படுத்துறதுக்கான இதை ஏற்படுத்தணும், நீங்க வந்து ஒரு முப்பது நாள் வரைக்கும் பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் உங்களை ரிமாண்ட்ல வைக்க முடியும்.
ம், ம்.
இந்த மாதிரி பல ரெகுலேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த டி கே பாசு வழக்குல கைது செய்யப்படுபவர்களுக்கு உரிமையா கொடுத்தது. அது எதுவுமே இடி ஃபாலோ பண்றது கிடையாது. அப்ப டி கே பாசு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இதுக்கும் அப்ளிகபிள் ஆகும். இன்னும் சொல்ல போனா இந்த முன்னாடி இருக்கிற இப்ப வழக்குல இருந்து இடியோட நடைமுறை என்ன அப்படின்னா, அந்த இசிஐஆர் காப்பி, அந்த காப்பியை அக்யூஸ்ட் கொடுக்கவே தேவையில்ல, அது ஒரு சீக்ரெட் டாக்குமெண்ட் இருக்கு. ஏங்க உங்களுக்கு எதிராக நான் எனக்கு எதிராக நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க, நான் எதிர்த்து வாதாடணும்னா என்ன விவரம்னே தெரியாம நான் எப்படிங்க வாதாடுறது? அப்ப இந்த நடைமுறையை அவங்க நீக்கிட்டு மத்த எல் எங்கப்பா இருக்கிற சட்டம் உனக்கும் செல்லுபடியாகும்னு சொன்னாலே போதும். எனக்கு நீ வந்து பயங்கரமா வந்து ஃப்ரேம் ஒர்க் எழுதி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு இடிக்கு கடிவாளம் போடுவ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனா அட்லீஸ்ட் கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்பட்ட முறைகள், இதற்கு முன்னாடி நீதிமன்ற தீர்ப்புகள்ல நாங்க சொன்ன விதிமுறைகள்லாம் உன்னோட நிறுவனத்துக்கும் அப்ளை ஆகும் அப்படின்றத மட்டும் சொன்னாலே போதும்.
ம், ம். ஆ நிச்சயமா சார்.
அதுதான் எதிர்பார்ப்பு. ம் ம்
ம்ஹ்ம். ஓகே. அ இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அமலாக்கத்துறை எவ்வளவோ மு முன்னாள் முதலமைச்சர்கள், இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர்களே கூட அ கைது பண்ணி அ ஸ் தேர்தல் சமயத்திலேயே வந்து அலைக்கழித்ததெல்லாம் பார்க்க முடிகிறது. இங்க இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் உட்பட அ இப்ப இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி எல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாதா?
ம்
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நிறைவான கருத்து.
அதுதான் இந்த முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வந்து நீதிமன்றம் வைக்கும்னு எதிர்பார்க்க முடியாது.
ம், ம்.
நீதிமன்றம் ஒரு அதான் மேக்சிமம் சொன்னா கான்ஸ்டியூஷன் வேல்யூஸை அப்ஹோல்டு பண்ணுங்க, நாங்க வந்து முன்னாடி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை கொடுத்ததெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்ல முடியும் முடியாது. முற்றுப்புள்ளி எல்லாம் வைக்க முடியாது. முற்றுப்புள்ளி வைப்பதாக இருந்தால் அது மக்கள் போராட்டங்களின் வாயில தான் நடக்கும்.
ஓகே.
அது இசிஐ முறைகேடா இருந்தாலும் சரி, இடி நடைமுறையா இருந்தாலும் சரி. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை செய்தது போல மு க ஸ்டாலின் அவர்களை செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு இங்க இருக்கிற பலம் தான் காரணம்.
ம்ஹ்ம்.
அப்போ உங்கள் அரசியல் பலத்தை இல்ல மக்கள் சக்தியை ஒன்று கூட்டுவதன் மூலம் தான் அதை முறியடிக்க முடியும் ஒழிய அது இல்லாம எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு வந்து பல அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க, இடியால அலக்களிக்கப்படுறாங்க அப்படின்னா அவர்கள் பின்னாடி ஒரு மக்கள் இயக்கம். நீ இன்னைக்கு போய் நீங்க ஜாலியா வந்து சு வெங்கடேசன் அவர்களை வந்து தூக்கிடுவீங்களா? இடியில வச்சிருவீங்களா?
ம்.
அவர் ஒரு எம்பி தானே. ஆனா அவர் பின்னாடி மதுரையில எவ்வளவு பெரிய இயக்கம் இருக்குது, அப்ப நாடு முழுக்க கம்யூனிஸ்ட் இயக்கம் இருக்கு, அதனால கை வைக்க முடியாதுன்னு.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப அந்த மக்கள் சக்தியை தான் நீங்க திரட்டணும், அதை தான் நீங்க வந்து பார்க்கணும் இல்லையா?
ஓகே.
நீதிமன்றம் வரும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பத்து வருஷமா காத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்க கருத்த பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள் சார்.
நன்றி.